ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் Blums பழம் தான் பறிச்சிட்ருக்கேன். இந்த Blums பழம் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இனிப்பும் புளிப்பும் கலந்தா மாதிரி. இப்போது பழத்தை எல்லாமே சாப்பிட்டுட்டேன். இப்போ காய் வந்து அருநெல்லிக்காய் மாதிரி ரொம்ப புளிப்பாக இருக்கும். இதை வச்சு நான் ஊறுகாய் செஞ்சு தான் காட்ட போகிறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு இந்த காயை வந்து கத்தி வச்சு நாலு சைடும் கீறி வச்சுக்கணும். இதை கீறி விட்டு இதில் சால்ட்டும் நம்ம வந்து சில்லி பவுடரும் கலந்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் காய் எல்லாத்தையுமே கீறி விட்டு கொஞ்சம் அதிகமான அளவு சால்ட் போட்டுக்கணும். சால்ட் ஏன் அதிகமாக போடுறோன்னா புளிப்பு அதிகமாக இருக்கும். அப்போ தான் வந்து இது ஊறும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா வந்து சில்லி பவுட்ரு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். காரம் அதிகமாக இருக்கும்போது தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா குலுக்கி விட்டு ஒரு நாள் அப்படியே ஈவினிங் செஞ்சு நைட் அப்படியே ஊற வச்சு காலையில் எடுத்து சாப்பிடும்போது நல்லா புளிப்பு, காரம், உப்பு எல்லாமே கலந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணி சேனல் சப்.